ரோட்டோரம் அரைக்கிரண்டி கரும்பு, ரோட்டோரம் அரைக்கிரண்டி கரும்பு, என் மேல் ஆசைப்பட்டா என்ன நீயும் விரும்பு, மேல் ஆசைப்பட்டா என்ன நீயும் விரும்பு. செய்யாதே குறும்பு நான் கிளவண்டி, செய்யாதே குறும்பு நான் கிளவண்டி, நீ குறும்பு செஞ்சா பொண்ணு கேட்டு வருவண்டி, நீ குறும்பு செஞ்சா பொண்ணு கேட்டு வருவண்டி. பாய் போட்டு படுத்து கிடைக்கும் பஞ்சனையா, பாய் போட்டு படுத்து கிடைக்கும் பஞ்சனையா, வயசுக்கு வந்ததுமே செய்யறையே எனக்கு தானே வஞ்சனையாம், வயசுக்கு வந்ததுமே செய்யறையே எனக்கு தானே வஞ்சனையாம். கொல்லப்புற கதவை எதுக்கு சாத்தி வைக்கிற, கொல்லப்புற கதவை எதுக்கு சாத்தி வைக்கிற, நான் குடியிருக்கிற ஓ மனச பொத்தி வைக்கிற. பாக்கு வெத்தலை வச்சு பருசம் போடவா, பாக்கு வெத்தலை வச்சு பருசம் போடவா, இல்ல உங்க அம்மா உங்க அப்பாவை தேட விட்டுட்டு கூப்பிட்டு கோடவா, இல்ல உங்க அம்மா உங்க அப்பாவை தேட விட்டுட்டு கூப்பிட்டு கோடவா. ரோட்டோர அரைக்கிரண்டி கரும்பு, என் மேல் ஆசைப்பட்டா என்ன நீயும் விரும்பு.